மனிதனை சிருஷ்டிக்கிறதே பிதாவாகிய தேவன் குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பா இருக்கதான் நம்மளை படைக்கிறார். சரியா?
ஆமென்.
இப்ப இங்க என்ன சொல்றாரு? எனக்கும் இவருக்கும் இந்த வார்த்தையான தேவகுமாரனுக்கு இருக்கிற உறவு முறை என்ன அப்படின்னு சொன்னா, இவர் என் நேச குமாரன்.
குமாரன்.
ஆமென்.
ஆமென்.
வார்த்தை என்னவா காமிக்கப்படுது? நேசகுமாரனாக காண்பிக்கப்படுது.
காண்பிக்கப்படுகிறது.
இதை உறுதிப்படுத்த யார் வர்றா? பரிசுத்த ஆவியானவர் வர்றாரு.
ஆவியானவர்.
இப்ப மேல இருந்து பிதாவுடைய சத்தம் கேக்குதா? அப்ப நல்லா விளங்கிக் கொள்ளுங்க பாஸ்டர். நேசகுமாரன் சொன்னா ட்ரினிட்டி விளங்குது.
ம்.
நேசகுமாரன்னா ட்ரினிட்டி விளங்குது.
ட்ரினிட்டி.
அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும் பொழுது எதற்காக வர்றாரு? ரெண்டு ஞாபகம் வச்சுக்கணும். என்னென்ன?
ஒன்று
ஒண்ணு
பாவ மன்னிப்பு,
வந்து
ஆ
இன்னொன்னு நியாய தீர்ப்பு.
நியாய தீர்ப்பு.
நியாய தீர்ப்பு. சரியா பாஸ்டர்? பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளேன்னா நியாய தீர்ப்பு வந்துடும்,
நியாய தீர்ப்பை சந்திக்க வேண்டியது வரும்.
நியாய தீர்ப்பு கண்டிப்பாக உண்டு, மாற்றமில்லை.
உண்டு. சரியா? இது ரெண்டுக்குமே ரெண்டு பேர் சாட்சி வேணும்.
ஆமா.
அந்த ரெண்டு பேர் தான் இவங்க ரெண்டு பேருமே பிபிலிக்கலா.